உலக அளவில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் புகழடைந்து கொண்டு வரும்போது யாரோ ஒருத்தர் மிஸ்டர் PM அப்படின்னு கூப்பிட்டா அதை மக்கள் ரசிக்க மாட்டார்கள் என்பதுதான். ஏனென்றால் மாஸ்டர் PM ஆக அவர் அனைத்து நாடுகளும் மக்களும் விரும்பக்கூடிய மாஸ்டர் PM ஆக அவர் இருந்து கொண்டிருக்கிறார். 2026 இது தெரியும். 5 தொகுதிகள் பாராளுமன்ற தொகுதிகள், 28 சட்டமன்ற தொகுதிகள் தான் இன்னைக்கு நாங்கள், அதுவும் வாக்குச்சாவடி முகவர்கள் மட்டும். உங்களை மாதிரி ரசிகர்களை கூப்பிட்டோன்னு கூப்பிடுறது, கிரீஸ் தடவுறது, அப்புறம் வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாமல் எம்ஜிஆரோட வர விஜய் அவரை ஒப்பிட்டு கொள்கிறார். எம்ஜிஆர் வீட்டுக்கு நான் போயிருக்கேங்க சின்ன பொண்ணா, 24 மணி நேரமாக அங்கே சாப்பாடு நடக்கும் யார் வந்தாலும். ஆனால் உங்கள் மாநாடுக்கு வரவங்களுக்கு கூட பிளாக்ல தான் டிக்கெட் விற்றாங்க. பிளாக்ல சாப்பாடு விற்கிறத நான் பார்த்தேங்க. நான் காசு அதிகமாக கொடுத்தா டிக்கெட் கிடைக்கும், இங்கே சாப்பாடு அதிகம் கொடுத்தா சாப்பாடு கிடைக்கும். என்னங்க இது அரசியல்? அதனால் புதிய வரவர்கள் அந்த வரவெல்லாம் நம்மளுக்கு ஒன்றும் செய்யாது. இன்றைய காலகட்டத்தில் பாஜக பலம் பொருந்திய கட்சியாக வளர்ந்திருக்கிறது, வந்திருக்கிறது. ஏற்கனவே எங்கள் வாக்கு வங்கியை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். 2026 யார் சொன்னாலும் இன்றைய ஆளும் கட்சியோடு எங்கள் கூட்டணிக்கு தான் போட்டி என்பது எனது கருத்து.
தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது மக்கள், தமிழக மக்கள் எப்படி ஒட்டுவாங்க?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தாமரை இலையில தண்ணி ஓட்ட வேண்டாம். தாமரை வந்து தண்ணியில வளரப்போகுது, மலரப்போகுது. இலை அந்த தாமரை இலையில ஏன் ஒட்டணும்? அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. தாமரை தண்ணியில வளரப்போகுது, மலரப்போகுது, எல்லாரும் ஆச்சரியப்படும் அளவிற்கு மலரப்போகுது. அதை தம்பி விஜயும் பார்க்க தான் போறார்.
மேடம், இது அரசியல் எதிரி திமுக தான் சொல்றாரு.
இல்ல, இது அதிமுக
அதுக்கப்புறம் நேற்று அங்கிள்னு ஒரு அடைமொழி நம்ம தமிழக முதல்வர் கொடுத்திருக்காரு. இதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதாவது இதுல என்ன எனக்கு புரியலன்னா, தமிழக முதலமைச்சர் எல்லாரையும் அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, இவர் அங்கிள்னு கூப்பிடுறாரு. அப்போ இவர் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறாரா இல்லையா என்னன்னு தெரியல. அட்லீஸ்ட் அவர் அப்பான்னு கூப்பிடுற மாதிரி அட்லீஸ்ட் மாமான்னு கூப்பிட்டாலும் பரவாயில்ல, அங்கிள்னு கூப்பிடுறாருன்னா அது எல்லாமே அரசு ஒரு நாள் எழுதி கொடுத்தவர் அப்படி எழுதி கொடுத்துட்டாரு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. வசனம் எழுதி கொடுத்தவர் அங்கிள் மிஸ்டர் PM அப்படின்னு கொடுத்தாரு. திடீர் திடீர்னு கத்துறாரு, திடீர் திடீர்னு குறைக்கிறாரு. ஒரு ஆச்சரியமா இருக்கு எனக்கு, பயந்துட்டேன் திடீர்னு நடந்தே காட்டுவோம் அப்படின்னு, அப்புறம் திரும்பி குறைக்கிறாரு.
நீங்க உட்கார்ந்து பாருங்க.
ஆனால் நான் வந்து டிவியில் பார்த்தேன்,
இது
2020.
என்ன பேசுறாருன்னு பார்க்க வேண்டியதானே.
அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தா கூட்டணி அப்படின்ற சொல்லுவாரு. இது
இல்லை, அது வந்து பொருந்தா கூட்டணியா பொருந்துற கூட்டணியா அவருக்கு என்னப்பா தெரியும்? எத்தனை நாள் அரசியலை அவர் பின்பற்றி இருக்கிறார், அரசியல் ஞானம் பெற்றிருக்கிறார். அவர் அரசியல் ஞானம் இல்லைன்றதுக்கு கச்சத்தீவை பத்தி சொல்றதே ஒரு உதாரணம். அது மட்டும் இல்லை, அரசியல் ஞானம் சுற்றிலும் இல்லைன்றதுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்ன செய்யறாருன்னு கேட்கிறாரு. இன்னைக்கு அவங்க பிலிம் இண்டஸ்ட்ரி வளர்ந்துருக்கிறதுக்கு காரணம் பாரத பிரதமர் தான். இன்னைக்கு தனி விமானத்துல போனார்ல, எங்கேயோ யார் கூடயோ இல்ல, தனி விமானத்துல யாரோட கல்யாணத்துக்கோ போனாரு, யார் கல்யாணத்துக்கோ போனார், யார் கூடயோ நான் சொல்லல, யார் கல்யாணத்துக்கோ போனாரு. அந்த மாதிரி எல்லா ஏர்போர்ட்டையும் முன்னேற்றி வைத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், தலைவர்கள், அமைச்சர்கள், மரியாதைக்குரிய பாரத பிரதமர். இன்னைக்கு இந்த நாடு முன்னேறி இருக்கிறதுக்கு அத்தனை காரணம், இன்னைக்கு விஜயும் இவ்வளவு தைரியமாக பேசுறதுக்கு காரணம், அவரோட அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் செய்ய முடியறதுக்கு காரணம். நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நீங்கள் எல்லாம் கேட்டுக்கோங்க. இவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டை எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வழிகாட்டுதலில் அங்கே உள்ள தொழில்நுட்ப கலைஞர்கள் நிர்மாணித்து கொடுத்திருக்கிறார்கள். ஒரு கொடி நட முடியும், ஒரு கொடியை ஒழுங்கா நட முடிஞ்சுதா? ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடிஞ்சுதா? ஒரு முறையே இல்லாமல் ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடியாதவங்க எப்படி ஒரு ஆட்சியை நடத்துவீங்க? அதனால இன்றைய காலகட்டத்தில் ஆட்சி நடத்த தெரியாத முடியாத ஒருத்தர் ஆட்சியில் இருக்காங்க. ஆட்சி நடத்த தெரியாதவர் ஒருவர் நான் முதலமைச்சர் சொல்றாரு. ஆட்சி நடத்த தெரிந்தவர்கள் நாங்கள், எங்கள் கூட்டணி, நாங்கள் இங்கு போட்டி போடுகிறோம். ஏற்கனவே ஆட்சி நடத்த தெரிஞ்ச அண்ணன் எடப்பாடி அவர்களும், ஆட்சி நடத்த தெரிந்து நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மோடி அவர்களும் இணைந்திருக்கிறோம். நிச்சயமா வெற்றி பெறுவோம். தென்பகுதி தேய்கிறது என்று இவர்கள் வசனம் தான் பேசிக் கொண்டிருந்தாங்க. ஆனால் தென்பகுதி வாழ்கிறது என்ற நிலைப்பாட்டை நாங்கள் கொண்டிருக்கிறோம். இந்த மண்ணில நின்று மறுபடியும் மரியாதைக்குரிய மோடி அவர்களுக்கு நான் நன்றி சொல்றேன். ஏன்னா சின்ன வயதிலிருந்து இங்க ரயில்வே ஸ்டேஷன் வராதான்னு இயங்கி கொண்டிருந்த மண் இது. ஆனா இங்க இவ்வளோ பெரிய ஏர்போர்ட், அவ்வளோ பெரிய கப்பல். அதனால நிச்சயமாக இந்த தென்பகுதி மக்களுக்கு நன்றாக தெரியும், பாரத தேசத்து மக்களுக்கே தெரியும். நம் தென்பகுதி மக்கள் நிச்சயமாக அவருக்கு நன்றி தெரிவிக்கும்.
மேடம், 2020
அதே மாதிரி நேற்று அப்பா ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது இருமொழி கொள்கையால் தான்
மணல் கொள்ளையில நாமக்கல்ல ஒரு ஆள் இறந்து போயிருக்காரு.
ஒரு நிமிடம்.
கருத்து தான் திருத்து இந்த திமுக ஆட்சியில தொடர்ந்து இந்த மாதிரி நிறைய.
ஆமா, இல்லை, அதான் இப்போ அது ரொம்ப தப்பான உயிரிழப்புகளும் நடக்குது, மாநாடுகளையும் உயிரிழப்புகள் நடக்குது, ரொம்ப தப்பா நடக்குது. மணல் கொள்ளை பேசப்பட வேண்டிய ஒன்று. மணல் கொள்ளை நடப்பதனால் சாமானியவர்கள் வீடு கட்டுவது சிரமப்படுகிறார்கள். மணலும் கிடைக்கல, மணல் அதிக விலைக்கு விற்கப்படுகிறது.
இல்ல, அப்பாவை பேசும்போது இருமொழி கொள்கையால் தான் தமிழகத்தில் கல்வியில் வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறார்.
2000
இருமொழி கொள்கையை பின்பற்றியதால் தான் தமிழக கல்வியில் வளர்ந்தது.
தமிழக வளர்ச்சி இல்லை, நான் என்ன சொல்றேன், அதாவது மொழிக்கும் மொழி வந்து இருமொழி கொள்கை யாரும் வேண்டான்னு சொல்லலை. இது வரைக்கும் எல்லாரும் இருமொழி கொள்கையில தான் படிச்சு கொண்டிருந்தோம். ஆனா இந்த நாடு விரிவடையும் பொழுது, இந்த தேசம் விரிவடையும் பொழுது, உலக அரங்கில் நம் மக்கள் செல்லும் பொழுது இந்த இன்னொரு மொழி தேவை. நான் கேட்குற சித்தராமையாக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் எதுல ட்வீட் போட்டிருந்தாரு? 3 மொழியில போட்டிருந்தாருங்க. கன்னட மொழியில போட்டிருந்தாரு. ஆக இன்னொரு மொழி தெரிந்தால் இன்னொரு இடத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்குன்றதை தான் சொல்றமே தவிர 3 மொழி தான் உயர்த்துன்னு சொல்லலை. 3 மொழி இன்னொரு வகையில் ஏழை குழந்தைகளுக்கு. நான் அதே அப்பா விட்ட ஒரு கேள்வி கேட்குறேங்க. அப்பாவு டீச்சராக இருந்தவர், தனியார் பள்ளிகளில் 2 மொழி தான் நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்களான்னு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. அப்பாவிட்ட கேளுங்க.
அவரோட தெரிந்தவர்கள் திமுகவில் நடத்துகிற எல்லா பள்ளிகளிலும் 3 மொழி இருக்கிறது. அப்போ 3 மொழினா ஏன் இன்னொரு மொழியை சொல்லி கொடுக்குறீங்க? அப்ப தமிழகத்துல பிரகடனப்படுத்தட்டும், அரசாங்க பள்ளியிலையும் இருமொழி தான், தனியார் பள்ளியிலும் இருமொழி தான். தனியார் பள்ளியில ஹிந்தி சொல்லி கொடுக்குறீங்க, இன்னொரு மொழி சொல்லி கொடுத்துக்கிறீங்க, உருது சொல்லி கொடுக்குறீங்க. இதெல்லாம் சொல்லி கொடுக்கும்போது வேலை வாய்ப்புக்கு போகும்போது இன்னொரு மொழி தெரியுதுன்னு அவங்களுக்கு வேலை அதிகமாக கிடைக்கும். அப்போ நீங்க ஏற்றத்தாழ்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் பள்ளி மாணவர்களின் கல்வியில். இதான் எங்களோட குற்றச்சாட்டு. அதனால தமிழகம் எல்லாவற்றிலும் வளர்ந்திருக்கிறது. அதுக்கு எல்லாரோட பங்கு தான் இருக்கு. இவங்க பங்கு மட்டும் இல்லை, உங்க பங்கு இருக்கு, என் பங்கு இருக்கு, இவங்க பங்கு இருக்கு, பத்திரிகை சகோதரர்கள் பங்கு இருக்கு, எல்லார் பங்கும் இருக்கு. அதனால இருமொழி கொள்கை நாம ஒன்றும் யாரும் இன்னொரு மொழியை திணிக்கவே சொல்லலை. இன்னொரு மொழியை கற்றுக்கொண்டால் அது வாய்ப்பாக இருக்குன்றதுதான் எனது கருத்து.
மேடம், இலங்கையில நேற்று ஒரு 2-3 நாள் செய்தி வருது, ஒரு 150 தமிழர்கள் இழந்து கூட தோண்ட தோண்ட வருது அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு.
இல்லை, இது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால தான் நான் திருப்பி திருப்பி கேள்வி கேட்கிறேன். இன்னைக்கு தமிழர்களை பற்றி பேசுகிறீங்க, ஆனால் திமுகவும் காங்கிரஸும் அங்கே ஆட்சி செய்த பொழுது தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள். இன்னைக்கு தமிழை பற்றி பேசுறீங்களே, உங்களுக்கெல்லாம் தமிழை பற்றி பேசுவதற்கு ஏதாவது தகுதி இருக்கிறதா? நம் தமிழ் மக்கள் அங்கே கொல்லப்பட்ட போது நீங்கள் ஆட்சியில் இருந்தீங்க, மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்க, என்ன செஞ்சீங்க? இதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். நன்றி.